சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வவியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் பத்தொம்போது முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் மூணாம் இடத்தில் இருக்கிறார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம்னு சொல்லலாம். ராசியில் ராகு பகவான் இருக்கார். பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த மீன ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாரான பலனை வழங்குமா இல்லை சூப்பரான பலனை வழங்குமா? வாங்க பார்க்கலாம். ராசியில் ராகு இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்டு ஏற்படும். எதையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக வேணும், இதை விட இன்னும் பெட்டராக வேணும் அப்படின்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணியே காரியத்தை தாமதத்தை செய்து விடுவீர்கள். உடனடியாக செய்ய மாட்டீங்க. அது ஒரு மைனஸ் தானே. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு டைம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆனால் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார். நல்ல பண வரவு, பொருள் வரவு, நல்ல தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, பண மழை பொழிய போகிறது. ஆனால் சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். என்னங்க ச பன்னெண்டில் சனி இருக்குது, எனக்கு வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, பண மழை பொழியும்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் முதல் ரவுண்டு பிரச்சனையை ஏற்படுத்தும் இள இளைய இளைஞர்களுக்கு. ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே உள்ள இளைஞர்களுக்கு இது செகண்ட் ரவுண்டாக இருந்து வாழ்க்கை இதுதான், பாதை இதுதான், பயணம் இதுதான் செம்மைப்படுத்திட்டு போகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். பாருங்கள், குரு பகவான் மூணுல இருந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது என்னதான் ஏழரை சனி இருந்தாலும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, வருமானம் ரெட்டிப்பாக இருக்கும், நினைத்த காரியம் கைகூடும், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இடம் பதினோராம் இடம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இப்படி பல சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்வுகள், நல்ல தருணங்களாக இருந்த போதிலும், பண வரவு ரெட்டிப்பாக இருந்த போதிலும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி இருந்த போதிலும், இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவதை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் மீனராசி அன்பர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், மேடை பேச்சாளர்கள், இது போன்ற அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஏதாவது ஒரு சொல்லை விட்டுட்டு பிரச்சனை வரக்கூடாது. குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டும் இல்லை, எல்லோர்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அர அரவணைச்சு போங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள், பஞ்சாயத்து, கோர்ட்டு எல்லாம் வரும். ஆனால் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தருணம், அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சூப்பர். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, இப்படி பல நிகழ்வுகள் நல்லது நடக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனாலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் கூட கொஞ்சம் படிப்பில் அக்கறை காட்ட மாட்டாங்க. நீங்கள் சூதனமாக நடந்துக்கிங்க. மூணாம் இடத்துல செ செவ்வாய் குரு, குரு மங்கள யோகம். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அற்புதமான காலம்.
அதுவும் குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறதால காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, விவசாயம் சார்ந்த அக்ரிகல்ச்சர் போன்ற துறையில் இருப்பவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் இருப்பவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். இந்த ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்து சனி பார்க்கறதால எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும், விழிப்புணர்ச்சி தேவை. கடன் சுமை இருப்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி திருமண வயதில் இருக்கும் மீனராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் சூப்பர். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. இல்லை அதெல்லாம் இல்லைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் டூர் மாதிரி போயிட்டு வர போகிறேன், அதுவும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தந்தைக்கு பிரச்சனையாக இருந்த போதிலும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி தொழிலில் நல்ல ஒரு வருமானம் வருவதற்கு நீங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொன்னாங்க. இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணிக்கிங்க, நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும். மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பணவரவு, பொருள் வரவு. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, ஆனால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருக்கும். சந்தோஷகரமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.